Hello guys, welcome back to our channel Rajasekar Bala Edu. 12th ஸ்டூடெண்ட்ஸுக்கான ஒரு இன்ஃபர்மேஷன் அப்டேட் நியூஸ் தான் வந்திருக்கு. இப்போ ரொம்ப முக்கியமான ஒரு அனௌன்ஸ்மெண்ட்டுன்னு சொல்லலாம். ஸோ தமிழ்நாட்டில் வந்து 12th படித்த ஸ்டூடெண்ட்ஸ் பப்ளிக் எக்ஸாம் எழுதியிருந்தாங்க. அவங்களுக்கு ரிசல்ட் நேற்று தான் வந்தது, அதாவது மே 6ஆம் தேதி. ஸோ அவங்க அந்த தேர்வில் வந்து நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் பாஸ் பண்ணியிருக்காங்க. Pass percentage very high. Last இயரோட 0.5% அதிகமாகவே பாஸ் பண்ணியிருக்காங்க. இருந்தாலும் அந்த கொஞ்சம் பேர் ஃபெயில் ஆயிருப்பாங்க இல்லையா, அதாவது தோல்வி அடைந்த மாணவர்கள் இருப்பாங்க. அவங்களுக்கான ஒரு அறிவிப்பு, அருமையான அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. அதுதான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஸோ ஃபெயில் ஆகிட்டோம் அப்படின்னு சொல்லிட்டு 12th students வந்து கவலையே படாதீங்க. ஒரு கவலையும் பட வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னா நம்மளோட படித்த பசங்க, நம்ம ஃப்ரெண்ட்ஸு நிறைய பாஸ் பண்ணிட்டாங்க, காலேஜில் சேர்ந்துருவாங்க, நம்ம காலேஜ் சேர்ந்து படிக்க முடியாது அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வெக்ஸ் ஆக வேண்டிய ஸ்ட்ரெஸ் மனசுக்குள் ஏற்றிக்க வேண்டிய அவசியமே இல்லை. பெற்றோர்கள் கண்டிப்பாக நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. ஏன்னா அருமையான என்ன ஒரு வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, பொது தேர்வில் ஃபெயிலான மாணவர்களுக்கு வந்து துணை தேர்வு வந்து எழுதலாம்னு சொல்லிட்டு கவர்மெண்ட் வந்து அறிவிப்பு கொடுத்துருக்காங்க. துணை தேர்வுங்கிறது சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம். அதாவது ஃபெயிலான சப்ஜெக்டை வந்து சப்ளிமெண்ட்ரி எக்ஸாமுக்காக தனியாக ஒரு டைம் டேபிள் கொடுத்து அந்த டைம் டேபிள் படி சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் நடக்கும். அந்த எக்ஸாம்ல நம்ம ஃபெயிலான பாடத்தை மட்டும் எழுதலாம். அந்த ஃபெயிலான பாடத்தை எழுதி பாஸ் பண்ணிட்டோம்னா நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸ் மாதிரியே தான், யாரெல்லாம் உங்க ஃப்ரெண்ட்ஸு பாஸ் பண்ணியிருக்காங்களோ அவங்களுக்கு ஈக்குவலாக தான் நீங்களும் இந்த வருஷமே வந்து காலேஜில் ஜாயின் பண்ண முடியும். ஓகேவா? ஸோ அதனால எந்த ஒரு இயர் பிரேக்கோ அல்லது நம்ம ஃப்ரெண்ட்ஸ் முன்னாடி போயிட்டாங்க, நம்ம ஃபெயில் ஆயிட்டங்கிற மாதிரி மன வருத்தமோ மன உளைச்சலோ எதுவுமே படவே படாதீங்க. இப்போ 12th fail ஆனவங்க தான் வந்து திருப்பவும் பாஸ் பண்ணி காலேஜ் எல்லாம் போய் பெரிய பெரிய லெவலுக்கெல்லாம் வந்திருக்காங்க. அதனால வந்து ஃபெயில் அப்படிங்கிற தோல்வி அப்படிங்கிறது வந்து அடுத்த வெற்றிக்கான படிக்கட்டுன்னு சொல்லுவாங்க. அதை மனசுல வச்சுக்கோங்க. ஆனா என்ன பண்ணணும் அப்படின்னா, இந்த துணை தேர்வுக்கு நீங்க அறிவிப்பு வந்துருச்சு கவர்மெண்ட் சைட்ல இருந்து. விண்ணப்பிக்கிறதுக்கான என்னைக்கு விண்ணப்பம் தொடங்குது, என்னைக்கு லாஸ்ட் டேட்டு, எப்படி அப்ளை பண்றது, எங்க போய் அப்ளை பண்றதுங்கிறது எல்லாமே சொல்லியிருக்காங்க. அந்த டீட்டெயில் இப்ப நான் சொல்றேன். ஓகேவா? ஸோ மே 16ல இருந்து இன்னைக்கு என்ன 7 இல்லையா, மே 7, மே 16ல இருந்து மே 16th இருந்து ஜூன் 1 வரைக்கும், மே 16 to June 1 வரைக்கும் நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சப்ளிமெண்ட்ரி எக்ஸாம் துணை தேர்வுக்கு +2ல தோல்வியடைந்த மாணவர்கள் விண்ணப்பம் செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. தாராளமாக விண்ணப்பம் பண்ணுங்க. எங்க போய் அப்ளிகேஷன் பண்ணணும் அப்படின்னா, நீங்க எந்த ஸ்கூல்ல படிச்சீங்களோ அதே ஸ்கூல்ல, எந்த ஸ்கூல்ல 12th படிச்சு எக்ஸாம் எழுதுனீங்களோ அதே ஸ்கூலுக்கு போய் உங்க ஹெச்எம் பாருங்க. அவங்க அப்ளிகேஷன் வந்து அவங்க மூலமாவே அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ அந்தந்த ஸ்டூடெண்ட்ஸ் அவங்கவுங்க ஸ்கூலுக்கு போயே வந்து எக்ஸாமுக்கான துணை தேர்வுக்கான விண்ணப்பம் பண்ணிடலாம். டேட்டு மட்டும் மறந்துடாதீங்க, அந்த தேதிக்குள்ள அப்ளை பண்ணி எழுதணும். ஸோ மே 16னா மே 16 ஸ்கூலில் போய் பார்த்துருங்க. ஏதாவது என்ன டீட்டெயில்ஸ் கேட்குறாங்களோ, நீங்கள் படித்த ஸ்கூல் தான், உங்களுக்கு சம்மந்தப்பட்ட எல்லா விவரமும் அங்கேயே இருக்கும். அதில் வேறு ஏதாவது தகவல் வேணும்னாலும் நீங்கள் எடுத்துகிட்டு போயிட்டு அடுத்த நாள் ரெண்டாவது நாள் கொண்டு போய் நீங்கள் அப்ளிகேஷன் சப்மிட் பண்ண முடியும். ஏன் அப்படின்னா நீங்கள் லாஸ்ட் டேட் எல்லாம் போயிட்டீங்கன்னா வேறு ஏதாவது டிலே ஆயிடுச்சுன்னா வம்பாயிரும். அதனால இந்த வாய்ப்பை தவறவே விட்டுறாதீங்க. அதனால தோல்வி அடைஞ்சிட்டோம் அப்படிங்கிற மாணவர்களுக்கு வந்து இன்னொரு வாய்ப்பு ஏற்கனவே கொடுத்துருந்தாங்க. அது சம்மந்தப்பட்ட வீடியோவும் நான் இதுக்கு கொஞ்சம் முன்னாடி போட்டிருக்கேன். அதாவது ரீடோட்டலிங் போடலாம், மறு கூட்டலுக்கு அப்ளை பண்ணலாம், அல்லது விடைத்தாள் நகல் வாங்குறதுக்கும் ரெண்டுல ஏதாவது ஒன்று அப்ளை பண்ணலாம்னு சொல்லியிருந்தாங்க. அதை அப்ளை பண்ணி வச்சுங்க, அது வரட்டும். இல்லை இந்த அதுக்குள்ள வந்து இந்த துணைத் தேர்வுக்கு அறிவிப்பு வந்ததுனால இதையும் அப்ளை பண்ணி வைங்க. ஒன்றும் அவசியம் ஏதாவது ஒன்றுல நமக்கு வந்து நல்ல விஷயம் நடந்ததுன்னா ஓகே. ஆனால் நம்ம முயற்சி எடுக்கணும். நம்ம முயற்சி எடுத்தா கண்டிப்பாக வெற்றி பெற முடியும். அதனால பொது தேர்வுக்கு நல்லா ப்ரிப்பேர் பண்ணியிருப்பீங்க. எந்த பாடத்துல ஃபெயில் ஆகிட்டீங்களோ அதை நல்லா படிங்க. நல்லா படிச்சு துணை தேர்வுல எழுதுங்க. அதே மாதிரி தனி தேர்வர்கள் இருப்பாங்க இல்லையா, பிரைவேட் கேண்டிடேட்ஸு, அவங்களும் வந்து அவங்க எந்த கல்வி மாவட்டத்தை சேர்ந்தவங்களோ அங்க இருக்கக்கூடிய இ சேவை மையத்துல போய் விண்ணப்பிக்கலாம்னு சொல்லியிருக்காங்க. எல்லாருமே இந்த வாய்ப்பை பயன்படுத்திக்கோங்க. ஓகேவா? நம்ம சேனல் சார்பில் தோல்வி அடைஞ்சிட்டோம், ஃபெயில் ஆயிட்டோம் அப்படிங்கிற மாதிரி நினைச்சிட்டு இருக்கக்கூடிய 12th மாணவர்கள் எல்லாத்துக்கும் நம்ம இந்த இப்ப இன்னைக்கே வந்து மிகப்பெரிய வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம். நீங்களும் உங்க ஃப்ரெண்ட்ஸோடவே நீங்க இந்த வருஷமே காலேஜில் சேர்ந்து காலேஜ் ஸ்டூடெண்டா நீங்க ஆகணும். விருப்பப்பட்ட படிப்பை, டிகிரியை வந்து எடுத்து படிக்கணும். ஓகேவா? Thank you.